அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 12ஆம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் 7 பங்கு மாற்றகம், அதில் பகுதி 3 பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கான்செப்ட்டு, ஓகே, அதாவது பங்கு மாற்றகத்தால் என்னென்ன பயன்கள் எல்லாம் கிடைக்கிது, அதுக்கு சமுதாயத்துக்கு முதலீட்டாளருக்குன்னு சொல்லி நம்ம பிரித்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பங்கு மாற்றத்துடைய குறைபாடுகள் சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். பங்கு மாற்றங்களின் பயன்கள் சமூகம் சார்ந்த பயன்கள், நிறுவனம் சார்ந்த பயன்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் சார்ந்த பயன்கள் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. என்ன பண்ணுறாங்க? 3 வகையாக பிரிச்சுக்கிறாங்க. சமுதாயம் சார்ந்து, நிறுவனம் சார்ந்து, அதுக்கப்புறம் முதலீட்டாளர் சார்ந்து என்ன பண்ணுறாங்க? 3 வகையான பயன்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஆனால் சமுதாயத்துக்கான பயன்கள். ஓகே, இதை என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் 5 மார்க்கில் கேட்குறப்ப இது ஒரு கொஷினாக தான் இருக்கும். இந்தியாவில் பங்குச்சந்தையினுடைய பயன்கள் சொல்லியிருக்குதுங்களா? ஆனால் என்ன பண்ணுறாங்க எக்ஸாமில் குறிப்பிட்டு, ஓகே, பங்கு மாற்றத்தால் சமுதாயத்துக்கு ஏற்படும் பயன்களை எழுது, பங்கு மாற்றத்தால் முதலீட்டாளருக்கு ஏற்படும் நன்மைகளை எழுது, பயன்களை எழுது சொல்லி என்ன பண்ணுறாங்க, இப்படி கேட்டு வச்சிடுறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, மூணுமே நீங்கள் படிச்சு தான் ஆகணும். ஈஸியாக கேட்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த மாதிரி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஸ்பெசிஃபை பண்ணி கேட்டுருவாங்க. சரியா? அதுக்கு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அதில் சமுதாயத்துக்கான பயன்களில் ஃபஸ்ட்டு பொருளாதார வளர்ச்சி. ஓகே, உற்பத்தி தேவைக்கான நிலையான சேமிப்புகளை உறுதிப்படுத்துவதன் மூலம் பொருளாதார வளர்ச்சி இது துரிதப்படுத்துகிறது. என்ன அர்த்தம்? ஒரு தொழிற்சாலை வந்து ஒரு உற்பத்தி பண்ணுறாங்க, சரி, தொழிற்சாலை உற்பத்திக்கான நிதிகள் தேவைப்படுதுன்னு சொன்னால் அந்த நிதிகளை திரட்டி தர்றதுக்கு, ஓகே, எது மூலதனமாக இருக்குது, எது ஒரு உறுதித்தனமாக ஒரு ஆதாரமாக இருக்குன்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த பங்கு மாற்றங்க வந்து ஒரு ஆதாரமாக இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு செகண்ட் ஒன், நிதி திரட்டல் தளம். ஓகே, அதான் நிதி திரட்டல் தளம், ஒரு என்ன சொல்கிறது, பிளாட்ஃபார்ம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஒரு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு சொன்னால் அதுக்கு மெயினாக நமக்கு என்ன தேவை? கேபிட்டல் தேவை. ஓகே, எந்த ஒரு பிஸ்னஸ் எடுத்தாலும் சரி தான். ஓகே, அது நம்ம சொன்னோம்ல, நிதிங்கிறது ஒரு ஃபினான்ஸ் அப்படிங்கிறது பிளட் ஆஃப் the business, அந்த தொழிலுடைய ரத்தம் மாதிரி தான் பணம். ஓகே, நம்மளோட உடம்புல எப்படி ரத்தம் இல்லைன்னா நம்மளுடைய பாடி, நம்ம உடம்பு வந்து இயங்காதோ, அதே மாதிரி பணம் இல்லைன்னா எந்த ஒரு பிஸ்னஸும் என்ன பண்ண முடியாது, இயங்க முடியாது. ஸோ அதை ஸ்பெசிஃபை பண்ண என்ன பண்ணிக்கிறாங்க, ரத்தம் மாதிரி அப்படி சொல்லி என்ன பண்ணுறாங்க, கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இது என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். வளங்களை சரி, நிதி திரட்டல் தளம். இது நன்கு நிர்ணயிக்கப்பட்ட நிர்வகிக்கப்பட்ட லாபத்தை உருவாக்கும் நிறுவனங்கள் அவ்வப்போது புதிய பங்குகளின் மூலம் வரம்பற்ற நிதியை திரட்ட உதவுகிறது. உங்களுக்கே தெரியும், நம்ம ஒரு கம்பெனிக்கு தேவைப்படுதுன்னு சொன்னால் நமக்கு அதிகமாக முதல் தேவைப்படுதுன்னு என்ன சொல்லுவோம், நம்ம பங்குகளாக வெளியிடுவோம். ஓகே, இது நம்ம அக்கௌண்டன்சியில் அலகு 7 நிர்ம கணக்குகள் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு லெசனே பார்ப்போம். ஓகே, அதே மாதிரி நம்ம 12th காமர்ஸில் அத்தியாயம் 26 இதை பற்றி முழுக்க டீட்டெயிலாக படிப்பீங்க. ஓகேவா? அடுத்து மூன்றாவது வளங்களை மாற்றுதல். எதுக்காக வளத்தை மாற்றுறாங்கன்னு சொல்லி பாருங்கள். வளங்களை சிறந்த முறையில் பயன்படுத்தி நிறுவனத்தை செம்மையாக இயக்குவதற்கு வளங்கள் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. என்ன பண்ணுறாங்க, வளங்கள்னால் ரிசோர்ஸஸ். ஓகே, ஒரு காரணம், ஒரு காரணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஒரு பொருளை இல்லை ஒரு நடவடிக்கையில் செய்கிறதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? என்ன பண்ணுறாங்க, ஒரு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு வளங்களை என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு என்ன பண்ணுறாங்க, மாற்றிக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து நான்காவது மூலதன உருவாக்கம். ஓகே, இது மூலதன உருவாக்கத்தை ஊக்குவிக்கிறது. ஓகே, எதை ஊக்குவிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சேமிப்பாங்க. ஓகே, பங்கு மாற்றத்தில் ஒருத்தவங்க முதலீடு செய்கிறது மூலமாக அவங்களுடைய முதலீடும் பாதுகாப்பாக இருக்குது. அந்த முதலீட்டுக்கு ஏற்ற மாதிரி வட்டிகளும் என்ன பண்ணுறாங்க, அந்த முதலீட்டுக்கு ஏற்ற மாதிரி தர்றதுனால என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே அவங்களுடைய முதலீடு செய்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் உந்து சக்தியாக இருக்குது. எல்லாத்துக்கும் என்ன பண்ணுற, ஒரு பூஸ்ட் பண்ணுற மாதிரி, பூஸ்டப் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அடுத்து ஃபிஃப்த் ஒன் அரசாங்கத்திற்கான நிதி திரட்டல். ஓகே, நிதி பங்குச்சந்தையில் மீதான பத்திரங்களின் விற்பனை மூலம் திட்டங்களை மேற்கொள்வதற்கு நிதி திரட்ட உதவுகிறது. இதனால் பங்கு வர்த்தனை பொது கடன் உயர்த்துவதற்கான ஒரு தளமாக உள்ளது. ஓகே, என்ன பண்ணுறாங்கன்னா அரசாங்கம் சார்பாக என்ன பண்ணுறாங்க, அரசாங்கத்துக்கு தேவையான நிதிகளை திரட்டுறதுக்கும் இது வந்து வழிவகை செய்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து ஆவணா நிறுவனத்திற்கான பயன்கள். ஓகே, இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம், சமுதாயத்துக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கிது, பயன்கள் கிடைக்குதுன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவணா நிறுவனத்திற்கான பயன்கள். ஓகே, அதில் ஃபஸ்ட்டு நிறுவனத்தின் மீதான நன்மதிப்பு அல்லது புகழ் உயர்தல். ஓகே, இதில் பங்கு மாற்றங்களில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் அதிகப்படியான நற்பெயரையும் கடன் பெறும் தன்மையை பெற்றுள்ளது. என்ன அர்த்தம்னா பங்கு மாற்றத்தில், ஓகே, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ரிஜிஸ்டர்டு பதிவு பெற்ற நிறுவனங்கள், பதிவு பெறாத நிறுவனங்கள் சொல்லி பார்த்தோம். ஓகே, இதில் மோஸ்ட்லி பங்கு மாற்றத்தில் பதிவு பெற்ற நிறுவனங்களால் என்னம்மா கிடைக்கிது நமக்கு வந்துட்டு நன்மதிப்பு. ஓகே, குட்வில், இப்போ நம்ம சமுதாயத்தில் பொதுமக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் உள்ள கம்பெனிகளை என்ன பண்ணுறாங்க, பணம் வந்துட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அவங்களெல்லாம் நம்ம என்ன சொல்கிறது வந்துட்டு குறிப்பிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இரண்டாவது விரிவான சந்தை. பங்குகளுக்கு விரிவான சந்தை தயாராக உள்ளது. என்ன அர்த்தம்னா ஒவ்வொரு பங்குகளும் சரி அது விற்பனை செய்கிறதுக்கு வாங்குறதுக்கு என்ன பண்ணுறாங்க, விரிவான ஒரு தளத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துக்கிறாங்க. ஓகே, மூன்றாவது பெரும் நிதி திரட்டப்படுதல். அது என்ன பெரும் நிதி திரட்டப்படுதல் அப்படின்னு அர்த்தம்னா பொருளாதாரத்துக்கு நம்முடைய தொழிலை விரிவாக்கம் அடையிறதுக்கு தேவையான அந்த நிதி என்ன பண்ணுறாங்க, திரட்டி மொத்தமாக கொடுக்குறாங்க. ஓகே, பங்குகள் மற்றும் கடனீட்டு பத்திரங்கள் மூலம் பங்குச்சந்தை எளிதில் பெரிய நிதியை பெருக்க முடியும். சரியா? பெரிய நிதினா நிறைய ஹியூஜ் அமௌண்ட் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஹியூஜ் அமௌண்ட் தேவைப்படுது சொன்னால் அது என்ன எதன் மூலமாக ரெடி பண்ணி தர்றாங்க, பங்குகள் மற்றும் கடனீட்டு பத்திரங்கள், ஷேர் அண்டு டிபெஞ்சர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஓகே, அதன் மூலம் என்ன பண்ணுறாங்க, நமக்கு இதை வந்துட்டு வெளியிடுற இதை வந்து திரட்டி தர்றாங்க நிதியை வந்துட்டு. ஓகே, ஷேர்னா என்ன, டிபெஞ்சர்னா என்ன, already told you. Okay, share அப்படிங்கிறது என்னன்னா பார்ட் ஆஃப் the capital, முதல்ல ஒரு சிறிய பகுதி தான் என்னது, பங்கு. ஓகேவா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு 50 லட்சம் அப்படிங்கிறது என்ன போட்டு ஒரு கம்பெனி தொடங்குறோம்னா அந்த 50 லட்சம் என்னது கேபிட்டல், முதல் அந்த கம்பெனியுடையது. ஓகே, இந்த 50 லட்சத்தை என்ன பண்ணுறாரு ஒரு முதலாளி அவரால் போட முடியல சொன்ன என்ன பண்ணுறாரு, பொதுமக்கள்கிட்டயே என்ன பண்ணுறாரு, பங்குகளாக வெளியிடுறாரு. அந்த 50 லட்சத்தை பிரித்து என்ன பண்ணுறாரு, பங்குகளாக வெளியிடுறாரு. ஓகே, 50 50 ஆயிரமாவும் சரி, இல்லை 1 லட்சமாவும் சரி, ஓகே, இல்லை 5 லட்சமாவும் சரி, என்ன பண்ணுறாரு, குறிப்பிட்ட அளவு பிரித்து என்ன பண்ணுறாரு, பொதுமக்கள்கிட்டருந்து பெறக்கூடியதான் நம்ம என்ன சொல்கிறோம், பங்கு. ஓகே, கடனீட்டு பத்திரம்னு அர்த்தம்னா ஒரு கடனுக்கு ஈடாக, நம் வாங்கிய கடனுக்கு ஈடாக எழுதி கொடுக்கக்கூடிய பத்திரம். அந்த பத்திரத்தை என்ன பண்ணுவாங்க, குறிப்பிட்ட நாள் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, 5 வருஷமோ 10 வருஷமோ. ஓகே, நீண்ட கால கடனுக்கு தான் மோஸ்ட்லி கடனீட்டு பத்திரம் யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வருஷத்தை குறிப்பிட்டு அந்த வருஷத்துக்குள்ளே நான் என்ன பண்ணிடுறேன், உங்களுக்கு அந்த நான் வாங்கின தொகையை வந்து திருப்பி செலுத்திடுறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுறோம், அப்போ எழுதியிருப்போம். அந்த கடனீட்டு பத்திரத்தை என்ன பண்ணியிருப்போம், நம்ம வட்டி விகிதம், ஓகே, நிலையான வட்டி விகிதம் என்ன பண்ணியிருப்போம், இதில் கொடுத்துருப்போம். சரிங்களா? கடனீட்டு பத்திரக்கும் பங்குக்கும் உள்ள வித்தியாசம் வந்து நம்ம அந்த லெசன் வர்றப்ப பார்க்கலாம், 26வது லெசனில் படிக்கலாம். ஓகே, இந்த அளவுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஓகே, நெக்ஸ்ட்டு நான்காவது பேரம் பேசும் வலிமையை அதிகரிக்கிறது. எதுக்காக பேரம் பேசும் வலிமையை அதிகரிக்கிறாங்கன்னு பாருங்கள். கூடுதல் விரிவாக்கம், இணைப்பு அல்லது ஒருங்கிணைத்தல் ஆகியவற்றின் காரணமாக அதிக பேரம் பேசும் சக்தி பெற்ற நிறுவனங்களின் பங்குகள் விற்பனை எண்ணிக்கை அதிகரிக்கிறது. என்ன அர்த்தம்னா அதிகமாக, அதாவது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நிறுவனங்கள் இருப்பாங்கல்ல, அவங்க மூலமாக என்ன பண்ணுறாங்கன்னா பேரம் பேசக்கூடிய ஒரு தன்மை வந்து இதில் ஏற்பட்டுட்டு இருக்குது. ஸோ ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அந்த நிறுவனத்தில் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய கைகளானது உயர்ந்து இருக்குது இந்த இடத்துல. ஓகேங்களா? அடுத்து ஈனா முதலீட்டாளருக்கான பயன்கள். ஓகே, இன்வெஸ்டர்ஸுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா?
அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நீர்மைத்தன்மை. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்க நீர்மைத்தன்மை அப்படிங்கிற இங்கிலீஷ்னு சொல்லுவோம் லிக்விடிட்டி. ஓகே, என்ன அர்த்தம்னா பணமாக மாற்றுறது. ஒரு சொத்தை பணமாக மாற்றுறதுக்கு பேர் நம்ம என்ன சொல்லுவோம்? நீர்மை தன்மை சொல்லி சொல்லுவோம். ஓகே, பங்கு மாற்றகம் முதலீட்டாளர்கள் தங்களது பங்குகளை விரைவாக பணமாக மாற்றுவதற்கு உதவுகிறது. இதனால் அவரது முதலீட்டுகள் பணப்புழக்கம் அதிகரிக்கிறது. என்ன அர்த்தம்னா, ஒருத்தர் முதலீடு செஞ்சுக்கிறான்னா முதலீடு செஞ்சக்கூடிய நபருக்கு என்ன பண்ணுறோம், நம்ம வந்துட்டு அவரை பாதுகாக்கிறதுக்காக அவரோட முதலீடு என்ன பண்ணுறோம், தேவைப்படும் பொழுது எளிதாக பணமாக மாற்றி தருகிறோம். ஸோ அப்படிங்கிறனால என்ன பண்ணுறாங்க வந்துட்டு அதிக அளவுக்கு முன்னுரிமை தர்றாங்க. ஓகே, அடுத்து இரண்டாவது பாதுகாப்பு இணை மதிப்பு சேர்க்கை. அது என்ன பாதுகாப்பு இணை மதிப்பு சேர்க்கை அப்படின்னு சொல்லி பாருங்கள். வங்கிகளில் கடன் பெறும் பொழுது பங்கு பத்திரங்களுக்கு பங்கு பரிமாற்ற நிலையங்களில் வழங்கப்படும் பாதுகாப்பு மதிப்பு சேர்க்கப்படுகிறது. ஓகே, என்ன அர்த்தம்னா, இது ஒரு என்ன சொல்ல, நாளைக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். பேங்க்கில் வந்து கடன் வாங்குறீங்க. ஓகே, கடன் வாங்குறோன்னு சொன்னால் என்ன பண்ணுறோம், நம்ம 5 lakhs loan கேட்குறோன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, 5 லட்சம் லோனு தொகையை விட அதிகமாக தான் என்ன பண்ணுவாங்க, அடமானமானு கேட்பாங்க. ஓகே, 6 லட்சமாக இருக்கலாம், இல்லை 7 லட்சமாக இருக்கலாம். ஓகே, அதோட பேங்க்கோடைய அந்த கெப்பாசிட்டியை பொறுத்து. ஓகே, எதுக்காக அப்படி வாங்குறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாளைக்கே என்ன பண்ணுறோம், நம்ம வந்துட்டு கடன் வாங்கினவங்க அந்த வாங்கின தொகையை கடனை வந்து திருப்பி கட்ட மறுக்கிறாங்க அப்படி சொன்னால், இப்படி மறுக்கும் பொழுது என்ன பண்ணுறாங்க, அவர் 3 வகையாக நோட்டீஸ் கொடுப்பாங்க. ஓகே, அப்போ ஒரு என்ன பண்ணுவாங்க, அவரோட சொத்தை ஏலத்துக்கு கொடுத்துருவாங்க. ஓகே, இது எதுக்காகனா அது வந்து என்னென்னா பின்காலத்தில் அவங்களுடைய பாதுகாப்புக்காக. அதே மாதிரி இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அதே மாதிரி தான் சொல்கிறேன். ஓகே, இதுவும் அதையும் பொருந்தக்கூடாது. ஓகே, இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, வங்கியில் கடன் பெறும் பொழுது பங்கு பத்திரங்களுக்கு, சரியா, பங்கு பத்திரத்தை வச்சு நம்ம அதை அடமானம் வச்சு நம்ம கடன் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன் பேங்க்கில். இப்படி வாங்கும் பொழுது வங்கியானது என்ன பண்ணுறாங்க, பங்கு மாற்றத்தை இதோடைய பாதுகாப்பு மதிப்பு கேட்பாங்க. எந்த அளவுக்கு இதோடைய அந்த எஸ்டிமேட் வேல்யூ, அந்த கவர்மெண்ட்டு அதுக்கு அலோகேட் பண்ணிக்கிற வேல்யூ, மார்க்கெட் வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய நிலையை அறிஞ்சு, ஓகே, அதன் மூலமாக என்ன பண்ணுவாங்க, நமக்கு வந்துட்டு அதுக்குண்டான செக்யூரிட்டிஸ் நமக்கு வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஓகே, நமக்கு வந்துட்டு இந்த லோனானது கிளைம் பண்ணி தருவாங்க. ஓகேங்களா. அடுத்து மூன்றாவது முதலீட்டாளர் பாதுகாப்பு. பங்குச்சந்தை பரிவர்த்தனைகள் முதலீட்டாளர்களின் வட்டி மற்றும் அதன் விதிமுறைகள் ஆகியவற்றை கடுமையாக நடைமுறைப்படுத்துவதன் மூலம் நியாயமான ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்துகிறது. என்னன்னா, முதலீட்டாளருக்கு வந்து நம்ம முதல்ல முதலீடு பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதை பண்ணது மூலம் என்ன பண்ணுறாங்க, மற்ற இருக்கக்கூடிய அந்த ஏஜெண்ட்டாக இருக்கலாம், இல்லை மற்ற உறுப்பினர் வந்து என்ன பண்ணுறாங்க, சுரண்டலேருந்து பாதுகாக்க என்ன பண்ணுறாங்க, அரசாங்கமானது மிக கடுமையான சட்ட விதிமுறைகள், ஓகே, விதிமுறைகள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் விதிக்கிற மூலம் என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய முதலீடானது பாதுகாக்கப்படுது. சரிங்களா.
அடுத்து நான்காவது, பங்கு பத்திரங்களின் உண்மையான மதிப்பை மதிப்பீடு செய்தல். ஓகே, இதில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். ஒரு முதலீட்டாளர் தன்னிடம் உள்ள பத்திரங்களின் உண்மையான மதிப்பை தினசரி பத்திரிகைகள் மற்றும் வலைதளங்கள் உதவியுடன் சந்தையில் எளிதாக மதிப்பீடு செய்யலாம். இப்போ நமக்கே ஒன்று வேணாம், இப்போ தங்க நகைகள் வச்சுருக்குறோம். ஓகேங்களா? நம்ம என்ன இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து தங்க ஒரு 4 சவரன் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கிராமம் நம்ம பேச்சு வழக்கப்படி பவுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம சந்தையை பிடிச்ச இப்போ இதில் சவரன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு 4 பவுன் என்ன பண்ணிக்கிறோம், நம்ம வந்துட்டு நகையை வந்து எடுத்துக்கிறோம். ஓகே, நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ரெடிமேடு இந்த ஜுவல்லரி சொல்லுவாங்க, நகைகளாக வாங்கிக்கிறோம். ஓகேங்களா? அப்படி வாங்கும்பொழுது நம்ம இன்றைக்கி ரேட்டு வந்துட்டு ஒரு பவுன் வந்துட்டு 40,000 ரூபா உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஓகே, 40,000 ரூபா வச்சுக்கோங்கன்னா 4 பவுனு அப்புறம் எவ்வளோ ஆகுது? ஓகேங்களா? இப்போ நாலாங்க 16. ஓகே, இப்போ 1,60,000 ரூபா ஆகுது. ஓகே, இதில் என்ன பண்ணுறாங்க, செய்கூலி இருக்குது, சேதாரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வைங்களேன். ஓகே, இப்போ இந்த பவுனுடைய அந்த நகையோடைய விலை எவ்வளவு, 1,60,000 ரூபா அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த செய்கூலி சேதாரத்தெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, 1,60,000 ரூபா ஒரு ரேட்டு. ஒரு 2-3 வருஷம் கழித்து அதே நகையை நம்ம என்ன பண்ணுறோம், சேல் பண்ண போகிறோம், விற்க போகிறோம்னு கேட்டோம்னா அதோட ரேட் அது அவ்வளோ இருக்குன்னு சொல்லுவாங்களான்னா கிடையாது. ஏன்னா அதில் தேய்மானம் சொல்லி கழிப்பாங்க. ஏன் அது கழிக்கிறாங்க? இத்தனை வருஷம் நம்ம பயன்படுத்திருப்போம்ல, 2 வருட காலம் நம்ம பயன்படுத்திருக்கோம்னு சொன்னால் அதுக்கு சேர்த்து என்ன பண்ணுறாங்க, நமக்கு வந்துட்டு டெப்ரிசியேஷன் தேய்மானமானது கழிக்கப்படுறாங்க. அதே மாதிரி தான் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா பத்திரங்களும் சரி, நீ வாங்குற நாளும் சரி, இப்போ இன்றைக்கி பதிவு பண்ணிருக்குன்னு சொன்னால் ஒரு 5 வருஷம் கழிச்சு நீ நம்ம பத்திரத்தை வந்து அடமானம் பண்ணுறியோ இல்லை வேறு நபருக்கு விற்கிறியோ அப்படி கைமாற்றி விட்றோன்னு நினைக்கிற வச்சுக்கோவேன். அது உண்மையான மதிப்பு என்ன பண்ணுவாங்க, எல்லா நபர்களுமே என்ன பண்ணுறாங்கன்னா தெரிஞ்சுக்கிடுவாங்க. தெரிஞ்சுட்டு நம்மளுடைய பத்திரங்களை வாங்குவாங்க. ஓகே, இதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா வலைதளங்கள் மூலமாகவும் சரி செய்தித்தாள்கள் மூலமாக என்ன பண்ணிக்கிறாங்க, அதோடைய உண்மையான மதிப்பை தெரிஞ்சுக்கிறாங்க. ஓகே, ஐந்தாவது, பத்திரங்களில் வியாபாரத்திற்கான கருவி. ஓகே, இங்கே என்ன சொல்கிறாங்க பாருங்கள். பங்கு மாற்றகம் பட்டியலிடப்பட்ட பங்குகளை ஒரு சில நிமிடங்களிலே விற்பனை செய்வதற்கான முறையையும் மற்றும் வாங்குவதற்கான நடைமுறையும் கொண்டுள்ளது. நமக்கு ஏற்கனவே தெரியும். ஓகே, OTC பார்த்தோம்ல, over the counter exchange of exchange board of இந்தியான்னு சொல்லி பார்த்தோம். அது என்ன அந்த இதில் சொன்னாங்க, முழுக்க முழுக்க எல்லா பங்கு பரிவர்த்தனை இதில் நடக்குது, மின்னணு ஆன்லைனில் ஓரியன்டாக நடக்குது. அதில் என்ன பண்ணலாம், ஈஸியாக நம்பரை வச்சு நம்மளோட இந்த ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் சொல்லுவாங்க, TIN number, trade identification number. Okay, அந்த நம்பர் வச்சு என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாக நம்ம அப்டேட் ஈஸியாக அந்த நம்பரை காட்டிட்டு என்ன பண்ணிடலாம், சேலும் பண்ணிக்கிறலாம், பர்ச்சேஸும் பண்ணிக்கிறலாம். ஓகே, வாங்கவும் செய்யலாம், விற்கவும் செய்யலாம். ஓகேங்களா?
அடுத்து பங்கு மாற்றத்துடைய குறைபாடுகள் பாருங்கள். பங்கு மாற்றங்களின் குறைபாடுகள் பின்வருமாறு. ஓகே, அது எப்படி சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு பங்கு பரிவர்த்தனையின் சீரான மற்றும் கட்டுப்பாடு இல்லாதது. என்ன அர்த்தம்? ஒரு நாளைக்கு நீங்கள் இவ்வளோ இதுதான் பண்ணணும், இத்தனை நடவடிக்கைலாம் பண்ணணும்னு என்ன முடியாது, எந்த வித கட்டுப்பாடும் கிடையாது. ஓகே, அது என்ன மட்டும் ஒரே யூனிஃபார்மும் கிடையாது. எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம், நீங்கள் விற்றும் செஞ்சுக்கலாம், வாங்கியும் செஞ்சுக்கலாம்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, வித்தவுட் ரெஸ்ட்ரிக்ஷன், எந்த வித என்ன பண்ண கிடையாது, விதிமுறைகள் கட்டுப்பாடு இல்லாமல் என்ன பண்ணிக்கிறாங்க, கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? இரண்டாவது, பங்குச்சந்தையின் உறுப்பினர் மீது கட்டுப்பாடு இல்லாதது. உறுப்பினர்கள்லாம் இருக்கக்கூட மெம்பர்ஸ், அவங்க என்ன கிடையாது, எந்த வித கட்டுப்பாடும் கிடையாது. ஓகேங்களா? மூன்றாவது, ஆரோக்கியமற்ற ஊடகத்தை கட்டுப்படுத்துவதில் தோல்வி. ஓகே, ஆரோக்கியமற்ற ஊகத்தை. ஓகே, ஊகம்னு என்ன அர்த்தம்னா, இந்த ஸ்பெக்குலேஷன் சொன்னேன்ல ஏற்கனவே போனதுலே. ஓகே, அதாவது 4 வகையான மிருகங்கள்: காளை, கரடி, கலைமான், முடவாத்து. இதையே மிருகங்களை போய் இங்கே கொண்டு வர்றாங்க பார்த்தீங்கன்னா, இந்த மிருகத்தோடைய குணத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, பங்குகளுடைய விலையை வந்து நம்ம மதிப்பீடு செய்கிறோம். ஓகேங்களா? காளை எப்படி இருக்கும், எப்பயுமே கம்பீரமாக இருக்கும், நிமிர்ந்த நடையுடன். அதே மாதிரி என்ன பண்ணுற பங்குகளுடைய விலை எப்பயும் இருக்கும், உயர்ந்த முகமாக இருக்கும். கரடிங்கிறது என்ன இருக்கும், இந்த பதுங்கி பதுங்கி ஒரு மாதிரி கூன் போடுற மாதிரி நடக்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, அது தன்மையை வச்சு என்ன பண்ணுறாங்க, விலை வந்து குறையும். கலைமான் எப்போ ஃபாஸ்ட்டாக ஓடும், ஓகே, எப்பயும் முன்னெச்சரிக்கையோடு இருக்கும். அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க வந்துட்டு அந்த ஷேர் பங்குகள் வாங்குறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா, அதில் வந்துட்டு முன்னெச்சரிக்கையோடு இருப்பாங்க. ஏன்னா எதிர்காலத்தில் பங்குகளுடைய விலை குறையுன்னு சொன்னால் வாங்குவாங்க, அதிகரிக்குன்னு சொன்னால் விற்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி நடவடிக்கைகளுக்கு வந்து இவங்க ஈடுபட்டு இருப்பாங்க. முடவாத்துங்கிறது ரொம்ப என்னது, சிக்கிங் கண்டிஷன், ரொம்ப ஸ்லோவாக போகும். வாத்து நடக்கிறத பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்ல நடந்துகிட்ருக்கும். ஓகே, அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, எக்கனாமிக்கல் வைஸாக அந்த அந்த இதோட ரேட் எப்படி இருக்குது, ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லி இது குறிக்கும். ஓகேங்களா? அடுத்து என்ன பண்ணுறாங்க, ஆரோக்கியமான ஒரு என்ன கிடையாது, இந்த இடத்துல ஊகம் வந்து கிடையாது. ஓகே, அது ஆரோக்கியமான ஊகம், ஊக வணிகம் வந்து என்ன கிடையாது இந்த இடத்துல இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, நான்காவது, ஒரு இடத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கட்டணம் வசூலிக்க அனுமதிக்கிறது. ஓகே, அந்த சார்ஜஸ் வருவாங்க, சர்வீஸ் சார்ஜ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இடத்துல நிறையா சர்வீஸ் சார்ஜ் வாங்குறதுக்கும் அந்த அனுமதிக்குது அவங்க வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அடுத்து ஐந்தாவது, பங்கு பரிவர்த்தனைகளின் விளிம்பு தேவைகள் அல்லது உற்பத்தி சந்தையின் விஷயத்தில் வலியுறுத்துவது இல்லை. என்ன இந்த இடத்துல வந்துட்டு பங்கு பரிவர்த்தனை வந்து எந்த அளவுக்கு அவருடைய சந்தையுடைய தேவைகள், ஓகே, அவருடைய விஷயத்தை என்ன பண்ணுறாங்க, கரெக்டான அந்த யூனிஃபார்ம் என்ன கிடையாது உங்களுக்கு அப்போ அவ்வப்பொழுது அறிவிக்கிறது கிடையாது. ஓகேங்களா? அடுத்து ஆறாவது கடைசியாக பார்க்குறது, பங்கு மாற்றங்களில் பட்டியல்களை பட்டியலிட சரியான ஒழுங்குமுறைகள் இல்லை. ஓகே, இந்த லிஸ்டிங் பண்ணுறாங்கல்ல, அந்த லிஸ்டிங் பண்ணுறதுக்கு நம்மளாம் ஒரு சரியான ஒரு கைட்லைன்ஸ் வந்து கிடையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா?
ஓகே, அடுத்து பார்க்க போகிறது இந்தியாவில் பங்குச்சந்தை. ஓகே, இந்தியாவில் எப்படி பங்குச்சந்தைகள் இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். நாட்டின் 24 பங்கு பரிவர்த்தனை நிலையங்கள் உள்ளன. ஓகே, அதில் பண்ணிக்கோங்க, நம்ம நாட்டில் எத்தனை இருக்குன்னா 24 பங்கு பரிவர்த்தனை நிலையங்கள் வந்து இருக்குது. அவற்றில் 21 பங்கு பரிவர்த்தனை நிலையங்கள் இயல்பாகவே பிராந்திய அமைப்பில் உள்ளன. ஓகே, இந்த 21க்கு என்ன பண்ணுறாங்க? பிராந்திய முன்னுரிமை, பிராந்தியனா முன்னுரிமையான, முதன்மையான அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகே, 21க்கு அப்படியே முன்னுரிமை கொடுத்துருக்குறாங்க. 3 பங்கு பரிவர்த்தனை நிலையங்கள் சீர்திருத்த முறையிலும், அதாவது தேசிய பங்கு சந்தையின் இந்திய உடனடி பங்கு மாற்றகம் என்றும் மற்றும் ஒருங்கிணைந்த பங்கு பரிவர்த்தனை நிலையம் ISC என்றும் உள்ளது. ஓகே, இந்த 3, அதாவது இந்த 21 24 சொன்னாங்கல்ல, அது 24 சேர்த்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா முக்கியமான 3ஆக பிரிச்சுக்கிறாங்க. அதில் NSE, OTCI அப்புறம் ISCI. Okay, 3 வகமாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் நாடு முழுவதும் மும்பை தலைமையிடமாக கொண்டு ஒருங்கிணைந்த இந்திய பங்கு பரிவர்த்தனை லிமிடெட் மூலம் 15 பிராந்திய பங்கு பரிவர்த்தனை நிலையங்களை ISC ஊக்குவிக்கிறது. ஓகே, நாட்டில் என்னங்க எது தலைமையிடமாக இருக்குது? மும்பை தான். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, இன்சைட் 1 மார்க்கு. ஓகே, நாட்டில் பங்குச்சந்தையோட தலைமையிடம் எங்கே இருக்குது? மும்பையில் வந்து இருக்குது. சரியா? அடுத்து 15 பிராந்திய பங்கு பரிவர்த்தனை நிலையங்களை NSE ஊக்குவிக்கிறது. நாட்டில் உள்ள பங்கு மாற்றங்கள் உறுப்பினர் தரகர் என்ற தன்மையை அடிப்படையாக கொண்டவை. ஓகே, உறுப்பினர்கள் தரகர்னு சொல்லி பிரிப்பாங்க. உறுப்பினர்கள் யாருன்னா அந்த பங்கு மாற்றத்தை என்ன பண்ணுறாங்க, அவங்க ரிஜிஸ்டர், அவங்க நேமை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நம்ம லைசன்சிங் வந்து வாங்கியிருப்பாங்க. ஓகே, தரகர்கள் அப்படிங்கிற வாங்குறவங்களும் விற்கிறவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஒன்றிணைக்கக்கூடிய நபர். தரகர் என்பவர் விற்பவரையும் வாங்குவரையும் ஒன்றிணைத்து பேரம் பேசி வியாபாரத்தை சுமூகமாக நடத்தி வைக்கக்கூடிய பேர் நபர் தான் என்ன நம்ம யாருன்னு சொல்கிறோம், தரகர்னு சொல்கிறோம். இவர் கிடைக்கக்கூடிய அந்த கூலி, அந்த அவர் செஞ்சக்கூடிய அந்த நடவடிக்கை கிடைக்கக்கூடிய கூலி என்ன சொல்கிறோம் நம்ம, தரகு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, இதை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம். சரிங்களா? இப்போ நான் ஓவரலாக சொன்னேன். ஓகே, நெக்ஸ்ட்டு தற்போது NSE, OTCEI, ISE மற்றும் பிராந்திய பங்குச்சந்தைகள் பெரும்பகுதியானவை தானியங்கு மற்றும் நவீன வசதிகளை வழங்க திரை சார்ந்த வர்த்தக அமைப்பு முறையை ஏற்றவையாகும். ஓகே, இவங்க என்ன பண்ணுறாங்க, திரை சார்ந்த டிஜிட்டலைஸ்டு என்ன பண்ணுறாங்க இப்போ தான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பார்த்தல ஏற்கனவே OTC அப்படிங்கிறதுல அதை தான் இங்கேயும் சொல்கிறாங்க. நாடு முழுவதும் முதலீட்டாளர்களுக்கு அணுகல் மூலம் நேர்மையான மற்றும் வெளிப்படையான முறையில் வர்த்தகம் செய்ய முடிகிறது. ஓகே, என்ன பண்ணுறாங்க, எல்லாராலையும் ஈஸியாக நம்மளால் என்ன பண்ண முடியும், அப்ரோச் பண்ணிவிட்டு நம்ம ட்ரேடிங் ஆக்டிவிட்டீஸ் இந்த பங்கு மாற்றத்தில் ஈடுபடக்கூடிய இதுக்கு நம்ம பெற்றிருக்கிறோம். ஓகேங்களா? உலகில் முதல் 10 பங்கு சந்தைகள். ஓகேங்களா? உலகத்தில் வேர்ல்டு லெவலில் டாப் 10ல் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் 2017ஆம் ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதி அன்று உலகில் 10 மிகப்பெரிய பங்கு சந்தைகளின் பட்டியலிடப்பட்ட பத்திரங்களின் மூலதன சந்தை பின்வருமாறு. ஓகே, என்னென்ன சொல்லிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நியூயார்க் பங்கு சந்தை. இது எங்கே இருக்குது? நியூயார்க் நகரத்தில் அமைந்திருக்கு. நியூயார்க் எங்கே இருக்குது?
நியூயார்க் எங்கேப்பா இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அமெரிக்காவில் இருக்குது. ஓகேவா? அடுத்து பட்டியலிடப்பட்ட சந்தை மூலதனம் அது எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்தோன்னா அந்த யூஎஸ் டாலரில் 19.223 ட்ரில்லியன் வந்து இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் NASDAQ, okay, National Association of Securities Dealer Automatic Quotation. இதை இப்போ உங்களுக்கு பார்க்க சேர்த்து ரீட் பண்ணக்கூடாது, இதெல்லாம் எக்ஸ்பென்ஷன். ஓகே, எக்ஸ்பென்ஷனுங்கிறனால அப்படி கொடுத்துருப்பாங்க. தனித்தனி லெட்டராக என்ன பண்ணுவீங்க, ப்ரொனவுன்சியேஷன் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்து மின்னணு பங்குச்சந்தை நியூயார்க் நகரத்தில் அமைந்துள்ளது. சந்தையில் பட்டியலிடப்பட்ட முதலாக்க மதிப்பு 6.831 ட்ரில்லியனாக இருக்குது. ஓகே, அப்புறம் லண்டன் பங்குச்சந்தை. ஓகே, இங்கிலாந்தில் உள்ள லண்டனில் இருக்கிறது. பட்டியலிடப்பட்ட சந்தையின் முதலாக்க மதிப்பு 6.187 ட்ரில்லியன் ஆகும். ஓகேங்களா? ஜஸ்ட் நினச்சிக்கோங்க, இதில் யாரும் கேட்க போகிறதில்ல. ஓகே, அதுக்கப்புறம் நான்காவது டோக்கியோ பங்குச்சந்தை. ஓகே, டோக்கியோவில் அமைந்துள்ள ஜப்பான் நகரத்தில் உள்ளது. இது ஜப்பான் எக்ஸ்சேஞ்ச் குழு என அழைக்கப்படுகிறது. ஓகே, பட்டியலிடப்பட்ட சந்தையின் மூலதன அமைப்பு 4.485 ட்ரில்லியனாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த இதை வந்து பாக்ஸை நான் அப்புறமா சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து ஐந்தாவது ஹங்காய் பங்குச்சந்தை. ஓகே, ஹங்காய் சீனாவில் அமைந்துள்ளது. பட்டியலிடப்பட்ட பங்குச்சந்தை முதலாக்க மதிப்பு 3.986 ட்ரில்லியன். ஓகே, அமெரிக்க டாலராக வந்து இது இருக்குது. இந்த எஸ் போட்டிருக்காங்களா? எஸ் போட்டிருக்குது அமெரிக்கா சிம்பிள். ஓகே, நான் இதை ஃபஸ்ட்டு எத்தனைனா நாலாவது லெசன்லேயே இதை பற்றி சொல்லி கொடுத்துருப்பேன். ஓகே, என்னென்ன நாட்டுக்கு என்னென்ன சிம்பிள் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோ வந்து பாருங்கள். ஓகேங்களா? அடுத்து ஆறாவது யூரோக்ஸ் ஜப்பானியா முழுவதும் ஐரோப்பா முழுவதும் அமைந்துள்ளது. பிரான்ஸ், போர்ச்சுகல், நெதர்லாந்து, பெல்ஜியம். பட்டியலிடப்பட்ட சந்தையின் மூலதன மதிப்பு 3.321 ட்ரில்லியன் ஆகும். ஓகே, அடுத்து ஹங்காய் பங்குச்சந்தை. ஹங்காயில் அமைந்துள்ளது. பட்டியலிடப்பட்ட சந்தை மூலதனம் 3.322 ட்ரில்லியனாக வந்து இது இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது பாருங்கள், ஏழாவது சென்சென் பங்குச்சந்தை சென்சென் சீனாவில் அமைந்துள்ளது. பட்டியலிடப்பட்ட சந்தையின் முதலாக்க மதிப்பு 2.285 ட்ரில்லியன் ஆகும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒன்பதாவது டிஎம்எக்ஸ் குழு கனடியா பங்குச்சந்தை கனடாவில் டொரண்டோ நகரில் அமைந்துள்ளது. சந்தை மூலதனத்தில் 1.939 ட்ரில்லியன் வந்து இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்க்க போகிறது 10வது மும்பை சந்தை. இது எங்கே இருக்குது? நம்ம மும்பை பங்கு சந்தை வந்துட்டு இந்தியாவில் இருக்குது. மும்பையில் வந்து இதோட தலைமையிடம் அமைந்திருக்குது. ஓகே, இதோடைய சந்தை முதலாக்க மதிப்பு பார்த்திங்கன்னா 1.682 ட்ரில்லியன் ஆகும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் பாருங்கள்.
இந்தியாவில் என்னென்ன பங்குச்சந்தைகள்லாம் இருக்குது அப்படி பிரான்ச் சொல்லி பார்த்தாங்கல்ல, அந்த 24 வகை சொன்னாங்க பார்த்தீங்களா? அது 24 என்னென்ன இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு தி பாம்பே பங்குச்சந்தை, இரண்டாவது அகமதாபாத் பங்குச்சந்தை சங்கம் லிமிடெட், மூன்றாவது பெங்களூர் பங்குச்சந்தை லிமிடெட், நான்காவது புவனேஸ்வர் பங்குச்சந்தை லிமிடெட், ஐந்தாவது கல்கத்தா பங்குச்சந்தை பரிவர்த்தனை சங்கம் லிமிடெட், ஆறாவது கொச்சி பங்கு பரிவர்த்தனை லிமிடெட், தில்லி பங்குச்சந்தை லிமிடெட், ஏழாவது குவாஹாட்டி பங்குச்சந்தை பரிவர்த்தனை லிமிடெட், ஹைதராபாத் பங்குச்சந்தை லிமிடெட், 10வது ஜெய்ப்பூர் பங்குச்சந்தை பரிவர்த்தனை லிமிடெட், 11வது கனரா பங்கு பரிவர்த்தனை லிமிடெட், அதுக்கப்புறம் 12வது லூதியானா பங்கு சந்தை லிமிடெட், 13வது சென்னை பங்கு சந்தை லிமிடெட், 14வது மத்திய பிரதேசம் பங்கு சந்தை பரிவர்த்தனை லிமிடெட், 15வது மகாத் பங்கு பரிவர்த்தனை லிமிடெட், 16வது மங்களூர் பங்குச்சந்தை லிமிடெட், 17வது புனே பங்குச்சந்தை லிமிடெட், 17வது சௌராஷ்டிரா கட்ச் பங்கு பரிவர்த்தனை லிமிடெட், 19 வதோதரா பங்கு பரிவர்த்தனை லிமிடெட், 20 கோயம்புத்தூர் பங்கு பரிவர்த்தனை லிமிடெட், 21 மீரட் பங்கு பரிவர்த்தனை limited, 22 the over the counter exchange of India OTCIன்னு சொல்கிறோம். அப்புறம் 23 இந்தியாவில் தேசிய பங்கு சந்தை NSE limited சொல்கிறோம். 24வது கடைசியாக இந்தியாவில் ஒருங்கிணைந்த பங்கு பரிவர்த்தனை லிமிடெட். ஓகே, இது இன்டகிரேட் சொல்லி பார்த்தோம்ல, அந்த பங்கு வர்த்தனை லிமிடெட் சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, நான் இதோட இந்த வீடியோ கன்க்ளூட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களால் மீட் பண்ணுறேன். Okay, see you back. Thank you for வாட்சிங்.